வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது கிராம உதவியாளர் நியமனம், அது சம்மந்தமான தகவல் தான். அதற்கு முன்னாடி நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு பட்டன் கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நியூஸ் கட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் என்ன தகவல்கள் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். கிராம உதவியாளர் நியமனத்துக்கு உத்தரவு. மாநிலம் முழுவதும் 2 ஆண்டுகளுக்கு மேல் காலியாக உள்ள 2299 கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்புமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு அரசின் வருவாய்த்துறை செயலாளர் உத்தரவு. ரூ. 11,000 முதல் 35,000 என்ற ஊதிய விகிதத்தில் பணியிடங்களை நிரப்ப அரசாணை வெளியீடு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கிராம உதவியாளர் பணியிடங்கள் அப்படின்றது லாஸ்ட் இயருமே வந்துச்சு. ஸோ நிறைய நண்பர்கள் அப்ளை பண்ணிவிட்டு இது இந்த போட்டியில் வந்து போட்டி தேர்வில் எழுதியிருந்தீங்க. ஸோ இந்த முறையும் பார்த்தீங்க அப்படின்னா 2299 ஆல்மோஸ்ட் 2300 வேக்கண்ட் அப்படின்ற லெவலுக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த 2000 காலி பணியிடங்கள் அப்படின்றது சாதாரணமானது கிடையாது. மிக மிக ஒரு அதிகமான பணியிடங்கள் தான். அதே போல் இதில் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் தான் வேகன்சி அப்படின்றது வரும். ஸோ கிராம உதவியாளர் அப்படிங்கும்போது ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்கும் தனித்தனியாக இவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்றத கொடுத்துருவாங்க. அந்த வேகன்சி எல்லாமே ஃபுல்லப் பண்ணுவாங்க. ஸோ சான்சஸ் அப்படின்றது உங்களோடது. நீங்கள் அதை நல்லா யூஸ் பண்ணி நல்லா படித்து தேர்வு எழுதுங்க. அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ நல்லா படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தேர்வில் ஈஸியாக எளிமையாக வெற்றி பெறலாம். வேறு ஏதேனும் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.